நடிகரும் Tamilaga Vettri Kazhagaத்தின் தலைவருமான விஜய் வந்து இன்னைக்கு தன்னோட கட்சியோட கொடியை வந்து அறிமுகப்படுத்தினாரு. சிவப்பு மஞ்சள் இருபுறமும் போர் யானைகள், நடுவுல வந்து வாகை கொடி இடம்பெற்றிருந்தது. நீங்க பகுஜன் சமாஜ் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, எதன் காரணமாக அந்த எதிர்ப்பு சார்?
எதிர்ப்பு தெரிவிப்பது என்பதல்ல, சட்ட பிரகாரம் பார்த்தீர்கள் என்றால் எலெக்ஷன் சிம்பிள் ரிசர்வேஷன் அலாட்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு 1968 இருந்து இருக்கு. 2003 வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் அதில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2004 நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, எலெக்ஷன் கமிஷனோட நோட்டிஃபிகேஷன். அது பிரகாரம் அசாம், சிக்கிம் தவிர மற்ற மாநிலங்கள் எந்த மாநிலத்திலும் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொடியை, அதாவது மத்திய பார்ட்டி, அதாவது சென்ட்ரல் பார்ட்டி, அது வந்து மிகப்பெரிய மூணாவது பெரிய கட்சி அப்படின்றதுனால இதை வந்து எந்த வடிவத்திலையும் வந்து வேற எந்த கட்சிகளும், அரசியல் கட்சிகளும், மாநில கட்சிகளாக இருந்தாலும் அல்லது மத்திய கட்சிகளாக இருந்தாலும், அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகளாகவும் அங்கீகாரம் இல்லாத அரசியல் கட்சிகளும் யாரும் யானை சின்னத்தை எந்த வடிவத்திலும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது வந்து சட்டம் இருக்கின்றது. இந்த சட்டம் பற்றி அவர்களுக்கு அறிந்திருக்க வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் எங்களுடைய மத்திய தலைமை அவர்களும் இந்த விவரத்தை தெரிவிக்க சொன்னது. அதன் பிரகாரம் அந்த விவரத்தை அவருடைய மேனேஜர், கட்சி அலுவலகத்துடைய மேனேஜர் வெங்கட்டிடம் தெரிவித்தோம். அவர் அதுக்கான ஆவணங்களை அனுப்ப சொல்லியிருந்தால் அனைத்து சட்ட ஆவணங்களையும் அனுப்பி இருக்கின்றோம். அவர்கள் அது சம்பந்தமாக ஆலோசனை செய்து முடிவெடுத்து நல்ல முடிவாக அறிவிப்பார்கள் என்று நம்புகின்றோம்.
இல்ல, பகுஜன் சமாஜோட கையில வந்து ஒரு யானை தான் இருக்கும், அதோட வண்ணம் வேற. தாவேக்கோட கொடியில இரு யானைகள் இருக்கு, அதோட வண்ணம் வேற. அப்படி இருக்கிறப்போ எங்க பிரச்சனை வரும்?
இல்லை, அது நீங்கள் வந்து சட்டத்துடைய முழுமையான அந்த நாலேஜ் வந்து இல்லாதனால இந்த கொஸ்டின் கேட்குறீங்க. ஒரு யானை, அப்புறம் ரெண்டு யானை, அப்புறம் மூணு யானை அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு சிம்பிள் புரியல.
இல்ல வண்ணமும் வேற தானே? இல்ல வண்ணம் கலரும் வேற தானேன்றேன். ரெண்டுக்கும் உள்ள கலர் வித்தியாசம் இருக்குல்ல.
யானை கலர் வித்தியாசம் இதெல்லாம் டிசைட் பண்ண போகிறது தேர்தல் கமிஷன். அவங்க ஏற்கனவே வந்து அறுதியிட்டு ஒரு உறுதியான ஒரு சட்டத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது பின்னாளில் இரண்டு கட்சிகளுக்கும் எந்த விதமான முரண்பாடுகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் எங்களுடைய தேசிய தலைமை இதை நேரடியாக அவர்களுடைய தலைமையிடம் தெரிவிக்க சொன்னது. அதை பற்றி நாங்கள் தெரிவித்து விட்டோம். இதனுடைய முடிவு வந்து அவர்கள் கட்சி முடிவு அறிவிக்கும் வரை நாங்கள் காத்திருக்கின்றோம்.
இது தெரியாம தான் அவங்க பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி சார் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்க குறைந்தபட்சம் இதை கன்சிடர் பண்ணாம பண்ணிருக்க வாய்ப்பு இல்ல. சரி, சட்ட ரீதியா ஒன்றும் பிரச்சனை இல்ல, தேர்தல் கமிஷன் அப்ரூவல் வாங்கிட்டு அப்படிதான் வெளியிட்ட மாதிரி கேள்விப்படுறோம், அதனால கேட்கிறேன் நான்.
நீங்கள் கேள்வியெல்லாம் கரெக்டாக தான் கேட்குறீங்க. இந்த கேள்வியை வந்து நீங்கள் அவங்க கிட்ட கேட்டிருக்கணும். அது இல்லாமல் வந்து இது முரண்பாடு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து நாங்கள் அவங்க தலைமையிடம் பேசி இந்த தகவலை தெரிவித்து இந்த சட்டத்தையும் அனுப்பி வைத்திருக்கின்றோம்.
இது தேர்தல் கமிஷனுக்கு அவங்க இந்த கொடியை வந்து அப்ரூவல் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆகலன்னு நினைக்கிறீங்களா, ஆகாம அவங்க வெளியிட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் வரையும் வந்து அப்ரூவல் வாங்கி நீங்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்திருக்கீங்களா?
இல்ல, ஒரு கொடியை வந்து அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா சட்ட சிக்கல் இல்லாம எல்லா வித ஒப்புதலுக்கு பிறகுதான் அறிமுகப்படுத்துவாங்கன்றது இயல்பு. ஸோ அந்த வகையில வந்து அவங்க எப்படி வந்து ஒரு
என்னுடைய கணிப்பு அது. அவருக்கு சட்ட தேர்தல் கமிஷனில் இதை பதிவு செய்து அனுமதி பெற்றார்களா என்று நீங்கள் அவர்களிடம் கேட்டு இந்த பதிலை பெற வேண்டும்.
நட்பின் அடிப்படையிலே உங்கள்ட்ட வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறப்போ வேணாம் நாங்களும் பயன்படுத்திக்கிறோம், உங்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு, நாங்க பயன்படுத்திக்கிறோம்னு விஜய் நட்பின் அடிப்படையில உங்கள்ட்ட கேட்கிற பட்சத்துல உங்களோட முடிவு என்னவா இருக்கும்?
நீங்க கேக்குறீங்க, அவரு கேட்டார்னா அதை பத்தி வந்து எங்க தலைமையிடம் வந்து சொல்லுவோம்.